டோட்டலி 50 ரீஜனல் லாங்குவேஜஸ் இருக்குது. சே ஒரு கிளாஸில் 50 மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறப்போ அங்கே ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி அரைஸ் ஆகுதுன்னு கடைசியில் எல்லாத்துக்கும் காமனான ஹிந்தி லாங்குவேஜை தான் படிக்க சொல்லுவாங்க. ஒரு இனத்தை அழிக்கணும்னா முதல் கட்டமாக அதோட மொழியை அழிச்சாலே போதும். ஸோ அதற்கான எடுத்துக்காட்டு தான் ராஜஸ்தான், பீகார், மகாராஷ்டிரா போன்ற ஸ்டேட்ஸில் அவங்க மதர் லாங்குவேஜஸ் யூசேஜ் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதில் அடுத்த டிஃபிகல்ட்டி என்னன்னா, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லா ஸ்டேட்ஸுக்கும் ஷேர் ஆகும். ப்ளஸ் இப்போ நீட் எக்ஸாம் ஆல் இந்தியா லெவலில் சீட்ஸ் ஷேர் ஆகுற மாதிரி ஒவ்வொரு யூனிவர்சிட்டிஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்டோட யூனிவர்சிட்டிஸ் அண்ட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் ஆல் இந்தியா லெவலில் சீட்ஸ் ஷேர் ஆகிறப்போ நம்ம தமிழ்நாடுல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் யங்ஸ்டர்ஸ்க்கு எஜுகேஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் குறையும். ஸோ ஹிந்தி படிக்க வேணாம், தனிப்பட்ட முறையில் படிக்க வேணான்னு யாருமே இங்கே சொல்ல கிடையாது. பட் இப்போவும் எப்பவும் நம்ம ஸ்டேட்டுக்கு ஹிந்தி தேவையே இல்லை.